ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. இன்னைக்கு அநேக சாட்சிகளை எழுதி அனுப்புறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் அநேக நன்மைகளை நீங்கள் பெற்றிருப்பீர்களானால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய சாட்சிகளை அனுப்புங்க. அதனால் கர்த்தர் உங்களை இன்னும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். என்னென்ன காரியத்திலெல்லாம் உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி ஏங்கி தவித்து கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியத்திலெல்லாம் தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. உபாகமம் 28ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த நாட்களை பார்க்கிறோம், கையில எல்லா வேலையிலும் நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன். நீ எந்த இடத்துல இருக்கிறாயோ அந்த இடத்துல நீ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறாய். ஏன் கலங்கி தவிக்கிறாய்? ஏன் மனமுடைஞ்சு போயிருக்கிற? இந்த நாளில் உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக என் கரம் நீட்டப்பட்டு இருக்கிறபடியினால இந்த நாளில் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி நான் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறதுனால, உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறபடினால நீ கையிட எல்லா வேலையிலும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். எந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாயோ அந்த இடத்துல நான் உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்துவேன். பிள்ளை ஆசீர்வாதமற்று காணப்படுகிறான்னு சொல்லி கலங்குகிறாயா? உன் தொழில் ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லி கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறாயா? ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்தோன்னு சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், நான் உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறேன். ஏன் சோர்ந்து போற? நான் உன் கூட தானே இருக்கிறேன். உன்னை பலப்படுத்துகிறவர் நான் தானே, உனக்கு சகாயம் பண்ணுகிறவர் நான் தானே. இந்த நாளில் உன்னோடு கூட இருந்து நான் பெரிய காரியங்களை செய்து உன்னை ஆசீர்வதிக்க போறேன்னு சொல்லுகிறாரு. கலங்காதீங்க, பெரிய காரியங்களை நீங்க பார்க்க போறீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். கையிட எல்லா வேலைகளிலும் உங்களுடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கப்படுவதற்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த நாள் உங்களுடைய பிள்ளைகள் எந்த இடத்துல அமர்ந்து ஜெபிக்கிறார்களோ அதே இடத்துல அவர்களை நீர் மேன்மைப்படுத்துவீராக. தள்ளப்பட்ட கல்லாய் இருக்கிறவருடைய வாழ்க்கையை தலைக்கல்லாய் உயர்த்துகிற நீர் ஒருவர் மாத்திர ஆண்டவரே. இந்த நல்ல தகப்பனை உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் இன்றைக்கு கொடுக்கப்படுற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஏசப்பா, உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், கீழாக்காமல் மேலாக்குவேன் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து அப்படியாய் உயர்த்தப்படுற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.